விழுமிய சிவனின் வேகமூர்த்தியாய் எழுச்சி கொண்டெழுந்த எந்தாய் போற்றி. நகத்தால் நான் முகன் தலையை கிள்ளி அகத்து செருக்கை அழித்தாய் போற்றி. கோபுர கொத்து சடையில் தும்பை ஆபரண பூ அணிந்தாய் போற்றி. பிறை வடிவத்தில் திருநீரணிந்த பிறையணி சங்கரன் பிள்ளையே போற்றி. சங்கு குழைகள் தரித்து செவியில் எங்கள் இதயம் கவர்ந்தாய் போற்றி. நாக பாசம் கபாலம் இரண்டையும் வாகாய் இடக்கரம் வைத்தாய் போற்றி. உடுக்கை பிணித்த சூலம் உயர்த்தி மிடுக்காய் வலக்கை பிடித்தாய் போற்றி. பற்றில்லை என்பதை பாருக்கு உணர்த்தும் வெற்றிடை கோல வீரனே போற்றி. அரைஞான் கைவளை ஆரம் அனைத்திலும் ஒரு திராட்சமே உகந்தனை போற்றி. நான்மறை நான்கையும் நாயுருவாக்கி தானமர் வாகனமாக்கினாய் போற்றி. பிரம்ம கபாலம் ஏந்தி பிச்சை இறந்து நின்ற இறைவா போற்றி. நிரம்பா நீள்கலன் நீட்டி நாரணன் குருதி தானம் குலைத்தாய் போற்றி. திருவிக்கிரம திருமால் கொண்ட விசுவரூபம் வீழ்த்தினாய் போற்றி. ஆணவம் நிறைந்த அவன் முதுகெலும்பை வினையாய் செதுக்கிய வித்தகா போற்றி. சிம்புட்பறவையாய் சிதைத்து நரசிம்மன் உரிதோள் சட்டையாய் உடுத்தினாய் போற்றி. பெருமாள் உருத்திரன் பிரம்மதேவர்க்கு அருங்கூற்றுவனாயானாய் போற்றி. சேத்திர பலனாய் சேத்திரம் அனைத்தும் காத்தருள்கின்றனை கனிவுடன் போற்றி. காத்தருள்கின்றனை கனிவுடன் போற்றி.